ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு, அதாவது TET appointment and promotion case தொடர்பாக அஹ், தொடர்ந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் கேட்டுட்ருக்கீங்க. அந்த கேஸ் என்னாச்சு, அந்த கேஸோட இறுதி தீர்ப்பு என்னாச்சு, அஹ், முடிவுக்கு வந்ததா அல்லது அடுத்த ஹியரிங் ஒத்தி வச்சிருக்காங்களா, எந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த கேஸ் நடந்து கூட ரெண்டு நாள் ஆகுது. ஆனாலும் தொடர்ந்து இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்குது. TET promotion and appointment case பொறுத்த வரைக்கும் ஆஹ் இருதரப்பு வாதங்கள் மிக கடுமையாக நடந்தது. காலையில் பதினொன்றுலேருந்து அப்புறம் மதியம் ஒரு மணி வரைக்கும் வாதம் நடந்தது. வாதம் நீடித்து கொண்டிருந்த நிலையில் மதிய உணவு இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. மதிய உணவு இடைவேளைக்கு பிறகும் ரெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து விவாதம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. அதே மாதிரி பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிச்சாங்க. மற்ற மாநிலங்களில் பின்பற்றக்கூடிய டெட்டினுடைய நடைமுறை குறித்தும் ஆஹ், தொடர்ந்து ஆலோசித்தாங்க. ஸோ இந்த மாதிரியாச்சும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் வாதங்கள் நீடிக்கப்பட்ட காரணத்தினால மறுபடியும் இந்த கேஸை ஏப்ரல் மாதத்தில் மூன்றாம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அன்னைக்கு வந்து இந்த கேஸினுடைய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிரும், அவ்வளோதான், இறுதி தீர்ப்பு அன்னைக்கு கிடச்சிரும். இதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா ஹியரிங் போகிறதுக்கு சான்சஸ் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதனால் அன்னைக்கு நம்ம பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்கள் தெரிஞ்சுக்கணும், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.